Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம August twenty one and twenty டூக்கான current affairs தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல வினைத்திட்பம் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், வினைத்திட்பம் என்பதொருவன் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற. இதனுடைய விளக்கம், ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே, மற்றவை உறுதி எனப்பட மாட்டா. ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற அந்த செயல் உறுதி தான் ஒருத்தன் ஒருவங்களுடைய மன உறுதி அப்படின்னு சொல்றாங்க. மற்றது எதுவுமே உறுதி அப்படிங்கறது கொள்ள மாட்டாங்க, உறுதி அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். மேகசின்ஸ், இதழ்கள். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து அரசு பள்ளி மாணவர்களோட திறமைகள் எல்லாத்தையுமே வெளிக்கொணரும் வகையில ஒரு மூன்று இதழ்கள் அப்படிங்கறது வெளியிட்டிருப்பாங்க. தேன்சிட்டு இதழ் அப்படிங்கிறது ஆறாம் வகுப்புல இருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கான ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இதழ். அண்ட் then புது ஊஞ்சல் இதழ் அப்படிங்கிறது வந்து நாலாவதுல இருந்து அஞ்சாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. கனவு ஆசிரியர் இதழ் அப்படிங்கிறது டீச்சர்ஸ்க்காக கொண்டு வரப்பட்ட இதழ்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next medical service helpline one nought two. இதுதான் வந்து மெடிக்கல் சர்வீஸ் ஹெல்ப்லைன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கர்ப்பிணி பெண்கள் அண்ட் then புதுசா குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பிளஸ் அந்த அம்மாவுடைய ஹெல்த்தை வந்து கண்காணிக்கிறதுக்காக இந்த மாதிரி கொண்டு வரப்பட்டது அந்த நூத்தி ரெண்டு அப்படிங்கிற மருத்துவ சேவை எண். ஸோ இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல இந்த மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறது ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ அதை ரெடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டெப்பா அதை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். Next industrial housing facility. So ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து இண்டஸ்ட்ரியல் ஹவுசிங் ஃபெசிலிட்டி அப்படிங்கறத அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அவங்க எடுத்த சென்சஸ் படி என்ன அப்படின்னா இந்தியால வந்து working women nearly forty two percentage வந்து விமன் வந்து ஃபேக்டரிஸ்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இண்டஸ்ட்ரியல் ஹவுசிங் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next implementation of government scheme. So government schemes எல்லாத்தையுமே வந்து எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக எஃபெக்டிவா வந்து சில இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பிளேசஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. சேலம், கள்ளக்குறிச்சி அண்ட் then Tiruvannamalai அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டே வந்து ஆகஸ்ட் நைன்டீனை வந்து வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next new chief secretary of Tamil Nadu, தமிழ்நாடுடைய புதிய தமிழகத்தின் புதிய தலைமைச் செயலாளர். ஸோ இவங்க வந்து என்ன அப்படின்னா ஐம்பதாவது ஐம்பதாவது தலைமைச் செயலாளர், fiftieth new chief secretary of Tamil Nadu. இவங்க இவங்க யார் யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா முருகானந்தம் அப்படின்றவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். நெக்ஸ்ட் சத்பவனா திவாஸ். ஸோ சத்பவனா திவாஸ் அப்படிங்கிறது கம்யூனல் ஹார்மோனி டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஆகஸ்ட் டுவெண்ட்டியை தான் வந்து சத்பவனா திவாஸ் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்றோம். இதனை கம்யூனல் ஹார்மோனி டே ஏன் ஆகஸ்ட் டுவெண்ட்டி வந்து கம்யூனல் ஹார்மோனி டே செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து ராஜீவ் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அந்த தினத்துல வந்து நம்ம கம்யூன் கம்யூனல் ஹார்மோனி டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். அது வந்து சத்பவனா திவாஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆகஸ்ட் டுவெண்ட்டி வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Indira Gandhi International Airport. So Indira Gandhi International Airport வந்து இப்போ ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாலேயே first airport to achieve net zero carbon emission. Carbon எமிஷனை வந்து ஜீரோவா வச்சிருக்கக்கூடிய இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஏர்போர்ட் என்ன அப்படின்னா Indira Gandhi International Airport. So இந்த இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா நியூ டெல்லியில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இந்தியாவிலேயே first time net zero carbon emission அதை அச்சீவ் பண்ண ஒரு ஏர்போர்ட் எது அப்படின்னா இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Next Modi's governance triumph. So இந்த புக்கு மோடிஸ் கவர்னன்ஸ் ட்ரையம்ப் அப்படின்ற ஒரு புக்கை வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா தருண் குக் வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ இது ஸோ புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்ம சிலபஸ்ல வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக். ஸோ அதன்படி பார்க்குறப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மோடிஸ் கவர்னன்ஸ் ட்ரையம்ப் அப்படின்ற ஒரு புக்கை வந்து யார் யார் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தருண் குக் அப்படிங்கிறவங்க தான் வந்து இதை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next policy makers forum. First policy makers forum அப்படிங்கிறது எங்க நடக்க எங்க இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா நியூ டெல்லியில வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலிசி மேக்கர்ஸ் ஃபோரம் அப்படிங்கறது எங்க இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா நியூ டெல்லியில வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க. இது என்ன பாலிசி மேக்கர்ஸ் ஃபோரம் அப்படின்னா மெடிக்கல் சர்வீசஸ பேஷண்ட்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் போற மாதிரி எஃபெக்டிவா கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு ஃபோரம் தான் இது. இதை வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க. நம்ம பார்த்திருப்போம் பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா பிஎம் பிஜே பிஜேபி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த ஸ்கீம் இது வந்து ஒரு ஹெல்த் ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீம் தான் வந்து என்னன்னு பண்ணிருக்காங்க அப்படின்னா மக்கள் மருந்தகம் அப்படின்ற பெயர்ல எல்லா ஸ்டேட்லயும் வந்து இந்த ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இதையும் இன்னும் எந்த அளவுக்கு எஃபெக்டிவா கொண்டு வரணும் அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபோரம் தான் வந்து இந்த பாலிசி மேக்கர்ஸ் ஃபோரம் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் பாலிசி மேக்கர்ஸ் ஃபோரம் அப்படிங்கிறது நியூ டெல்லியில வந்து இனாகுரேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next clean plant programme. So இந்த கிளீன் பிளான்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டிசீஸ் ஃப்ரீயா இருக்க டிசீஸ் ஃப்ரீயா இருக்கணும், அதே சமயம் ஹை குவாலிட்டி பிளான்டிங் மெட்டீரியல்ஸை வந்து உருவாக்கணும். என்ன அப்படின்னா disease free and then high quality planting மெட்டீரியல்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த கிளீன் பிளான்ட் ப்ரோக்ராம். அதுவும் எந்த மாதிரி பிளான்டிங் பிளான்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலை பயிர்களை வந்து டிசீஸ் ஃப்ரீயாகவும் ஹை குவாலிட்டி பிளான்டிங் மெட்டீரியல்ஸை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கிளீன் பிளான்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது எதோட தொடர்புடையதுன்னு கேட்டாங்க அப்படின்னா ஹார்டிகல்ச்சரோட தொடர்புடையது. High quality and then disease free planting materials வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது அந்த கிளீன் பிளான்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Doctor safety committee. So மருத்துவர்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து யார் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா ஆர்த்தி சரீன் அவர்கள். இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லேயே கேட்கலாம். ஸோ மருத்துவர்களுக்காக அவங்களுடைய சேஃப்டிக்காக பாதுகாப்புக்காக ஒரு குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குது. யாரு தலைமையில அப்படின்னா ஆர்த்தி சரீன் அப்படிங்கிறவங்களுடைய தலைமையில அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next World Senior Citizens Day. So World Senior Citizens Day நம்ம என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன். இதுவும் டைரக்ட் ஒன் லைனர்லேயே கேட்கலாம். நம்ம ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன் தான் வேர்ல்டு சீனியர் சிட்டிசன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ரிவிஷன் பார்த்துடலாம். INDIRA GANDHI INTERNATIONAL AIRPORT. So இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நியூ டெல்லியில இருக்குது. இப்போ இது ஏன் நியூஸ்ல இருந்துன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாலேயே first airport net zero carbon எமிஷனை அந்த நெட் ஜீரோ கார்பன் எமிஷனை வந்து அச்சீவ் பண்ணது அப்படின்னு கேட்டாங்கன்னா INDIRA GANDHI INTERNATIONAL AIRPORT அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் MODI'S GOVERNANCE TRIUMPH அப்படின்ற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னா தருண் கூக் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். Next policy makers forum. First policy makers forum அப்படிங்கிறது எங்க இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா நியூ டெல்லியில வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next clean plant programme. So இந்த கிளீன் பிளான்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா ஹை குவாலிட்டி ஹை குவாலிட்டியான பிளான்ட் மெட்டீரியல்ஸ், அதே சமயம் டிசீஸ் ஃப்ரீ பிளான்ட் மெட்டீரியல்ஸ் வந்து உருவாக்குறதுக்காக. அதுவும் என்ன மாதிரி பிளான்ட்ஸ் அப்படின்னா ஹார்டிகல்ச்சர் பிளான்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். Next doctor safety committee. So மருத்துவர்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குது. யாரு தலைமையில அப்படின்னா ஆர்த்தி சரீன் அவர்களுடைய தலைமையில வந்து அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next World Senior Citizens Day வந்து நம்ம என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து செலிப்ரேட் பண்றோம். ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன் தான் வேர்ல்டு சீனியர் சிட்டிசன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.